நான் இந்த இன்னொருத்தருக்கு கீழே வேலைக்கு போறது மிகப்பெரிய தருத்திரம்னு சொல்லி ஒரு சத்சங்கில பேசினேன் ஷார்ட்ஸா ரீல்ஸா பல சேனல்ஸ் போட்டிருக்காங்க அது கீழே அத்தனை பேர் வந்து கம்பு சுட்டி இருக்காங்க வேலைக்கு போலனா சோர் யார் போடுவாங்க உனக்கு என்ன நீ சாமி யாரு உனக்கு யாராவது போடுறாங்க எங்களுக்கு யார் போடுவாங்க எல்லாம் கம்பு சுட்டி இருக்காங்க கொஞ்சம் பொறுமையோட கேளுங்க நான் வேலை செய்யாதீங்கன்னு சொல்லல வேலைக்கு போகாதீங்கன்னு தான் சொல்லுங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க இன்னொருத்தருக்கு கீழே வேலை செய்யறது இல்லையா உங்க வாழ்க்கைக்காக நீங்க திங்க் பண்றத பிரான்ச்சை பண்ணி விட்டுறீங்கயா உங்க வாழ்க்கையை நீங்க டிசைன் பண்றதையே இன்னொருத்தருக்கு பிரான்ச்சை பண்ணி விட்டீங்கன்னா நீ வாழ விட செத்துடலாமே உங்க வாழ்க்கையை நீங்க டிசைன் பண்ணணுங்கயா பி யுவர் ஓன் பாஸ் இப்ப என்ன நான் வேலைக்கு போயிட்டு சாமி சொந்தமா என் தொழில் தொடங்கி நானே ஒரு தலைவனா மாறதுக்கு கஷ்டம் சாமி அப்ப என்ன ஒரு வருஷம் ப்ராஜெக்டா மாத்திக்கோங்க ஒரு சுய தொழில் தொடங்குவேன் அதுல நல்லா என்னுடைய கால உணிந்து இந்த வருஷம் கடைசிக்குள்ள என்னுடைய தலைவனாக நானே மாறிவிடுவேன் இதுல இன்னும் பல பேர் கேட்டேன் எல்லாருமே லீடரானா எல்லாருமே பாஸ் ஆகணும் யாரு தான் வேலை செய்வாங்க அது லூசுங்களா உலகத்துல இருக்க அத்தனை பேரும் நான் சொல்றது கேட்கற அளவுக்கு புத்திசாலிங்க இல்லையா கேட்கிற புத்திசாலிங்க லீடரா மாருங்கப்பா அவளதான் யா